கூடத்தில் மாட்டப்பட்டிருந்த கடிகாரம் 10 முறை அடித்து ஓய மணி 10 ஆகிவிட்டதை படுக்கையில் இருந்தபடியே உணர்ந்தாள் ஜெயம். இரவெல்லாம் முழங்கால் வலி. அதிகம் உழைத்து உழைத்து எலும்புகள் தேய்ந்து விட்டன. வாழ்வின் கடைசி படிகளில் இதெல்லாம் சகஜம்தானே. வெளியே பேச்சு சத்தம் கேட்டது. ஜெயம் பாட்டி இன்னுமா படுத்திருக்காங்க? இன்னும் சாப்பிட வரலையோ? ராத்திரி தூக்கம் இல்லாததா பசி இல்லைன்னு சொல்லி ஒரு டம்ளர் ஹார்லிக்ஸ் மட்டும் குடிச்சாங்க. தூங்குறாங்க போல இருக்கு. சரி சரி தூங்கட்டும். இப்ப எழுந்து என்ன செய்ய போறாங்க? முதியோர் இல்லத்தில் வேலை செய்வோர் பேசுவது அவர்கள் காதில் விழுந்தது. சந்துரு கண்ணா, ஸ்கூல் விட்டு வந்தாச்சாப்பா? அம்மா உனக்கு சூடா பஜ்ஜி போட்டு தரலாம்னு வாழைக்காய் வாங்க கடைக்கு போனேன், உள்ள வாப்பா என்றாள். பூட்டி இருந்த கதவு முன் உட்கார்ந்திருந்த மகனை உள்ளே அழைத்து போனாள் ஜெயம். என்னங்க, காரக்குழம்பு வச்சிருக்கேன். சந்துரு சரியா சாப்பிட மாட்டான், அவனுக்கு ஒரு பிரியாணி பொட்டலம் வாங்கி வரீங்களா என்றாள். காய்ச்சல் வந்து 3 நாள் படுக்கையில் இருந்தது நீயா உன் மகனான்னு தெரியல. முகமெல்லாம் சோர்ந்து கண்ணெல்லாம் உள்ள போயிருச்சு. போய் குளிச்சுட்டு வயிறு நிறைய சாப்பிடு ஜெயம், மகனுக்காக நீ பட்டினி கிடக்கிற என்ற கணவனை பார்த்து பதில் இல்லாமல் புன்னகைத்தாள் ஜெயம். சந்துரு லட்சணமாக கம்பீரமா இருக்கான். அவனுக்கு ஏத்த மாதிரி பெண் தேடணுங்க. வலை வீசி தேடி மருமகளை அழைத்து வந்தாள். டாக்டர்கள் கைவிரிக்க படுக்கையில் இருக்கும் கணவன் அருகில் கண்ணீர் மல்க உட்கார்ந்திருந்தாள் ஜெயம். என்னங்க பாக்குறீங்க? என்ன தனியா விட்டுட்டு போக போறோம்னு நினைக்கிறீங்களா? விதி உங்களை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குது. நீங்க இல்லாம நான் மட்டும் எப்படிங்க இருப்பேன்? கூடிய சீக்கிரம் நானும் வந்துருவேங்க. கண்களில் கண்ணீர் வழிய நம் மகன் சந்துரு இருக்கான். என் காலம் முடியும் வரை நல்லபடியாக பார்த்துப்பான். அவர் கரங்களை பிடித்து நம்பிக்கை தந்தாள். 2 வயசு குழந்தைய பாப்பேனா, உங்களை பாப்பேனா, இல்ல உங்க அம்மாவுக்கு பணிவிடை செய்வேனா? என்னால முடியல. எங்க வீட்டுல இருக்கிற வர ராணி மாதிரி வாழ்ந்தேன். இங்க ஒரு வேலைக்காரியா கேவலமா வாழ வேண்டி இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. மருமகளின் வார்த்தைகள், மகனின் முகவாட்டம், வீட்டின் நிம்மதி இல்லாத சூழல். ஒரு முடிவுக்கு வந்தவளாய், சந்துரு, என்னால எந்த பிரயோஜனமும் இல்லப்பா. உன் மனைவிக்கு சிறு உதவி கூட செய்ய முடியல. மேற்கொண்டு குழந்தையோடு என்னையும் பாத்துக்க சிரமப்படுறா. அதனால அவள் வார்த்தையை முடிக்கும் முன், அதாம்மா நானும் யோசிச்சேன், உன்னை முதியோர் இல்லத்துல சேர்த்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்கும் நிம்மதி எனக்கும் நிம்மதி. என்னம்மா சொல்ற என்றான். மறுபேச்சு பேசாமல் கிளம்பினாள். மாதம் ஒரு தடவை வந்து பார்த்தவன் பின் 6 மாதம் ஓராண்டு என்று வருவது நின்றே போனது. 8 ஆண்டுகள் இந்த இல்லத்தில் தான் ஜெயந்தியின் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. கணவனை தேடி செல்லும் நாளுக்காக காத்திருந்தான். ஜெயம் பாட்டி தூங்குறீங்களா? மெல்ல கண்களை திறந்து, இல்லம்மா, ஏதோ பழைய நினைவுகளோடு கண் மூடி படுத்திருக்கேன். உங்களை பார்க்க விசிட்டர் ஹாலில் யாரோ வந்திருக்காங்க. மெல்ல எழுந்து போய் பாருங்க பாட்டி. என் மகன் சந்துரு வந்திருக்கானா? அவனை பார்த்து 6 ஆண்டுக்கு மேலாகி விட்டது. இதோ இன்று என் மகன் இந்த தாயை தேடி வந்து விட்டான். மெல்ல எழுந்து வாக்கிங் ஸ்டிக் உதவியோடு நடக்க துவங்கினாள். அங்கு உட்கார்ந்திருப்பவர் இதுவரை பார்த்திராத முகம். யாராக இருக்கும்? அவன் அருகில் உட்கார்ந்திருக்கும் 10 வயது சிறுவன். அப்படியே சந்துருவின் முகஜாடையில். இவன் என் பேரன். மனமும் உடலும் பரபரக்க இவள் மனவேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் கால்கள் ஒடுங்க தூரத்திலிருந்து பார்த்தவன் ஓடி வந்து பாட்டி கால்களை கட்டி கொண்டான். என் தங்கமே ராஜா, நல்லா இருக்கியாப்பா? நடுங்கும் கைகளால் அரவணைத்து முத்தமழை பொழிந்தாள். பாட்டி, இவர் என் டியூஷன் சார், இவர் தான் என்னை இங்க அழைச்சிட்டு வந்தாரு. அவள் அருகில் வந்தவர், வணக்கம்மா, நான் உங்க மகன் இருக்கும் தெருவில் 4 வீடு தள்ளி இருக்கேன். என்னிடம் டியூஷன் படிக்க வருவான் விக்னேஷ். அவன் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். அவனோட அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அழைச்சிட்டு வந்தேன். ஆமா பாட்டி, நான் எத்தனையோ முறை அப்பா கிட்ட எனக்கு பாட்டி இருக்காங்கன்னு சொல்ற, அவங்க ஏன் நம்மோட இல்ல, என்ன அவங்க கிட்ட கூட்டிட்டு போப்பான்னு கேட்டிருக்கேன். இங்க பாரு, உனக்கு பாட்டி இருக்காங்கன்னு சொன்னதே தப்பா போச்சு போல இருக்கு. அவங்க இங்கே வாழ்ந்த காலம் முடிஞ்சாச்சு, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாம பிரச்சனைகளை வரவழைச்சிட்டு இருந்தாங்க. அதான் அவங்க நிம்மதியா இருக்கட்டும்னு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டேன். இப்படியெல்லாம் கேட்டு பிடிவாதம் பண்ணக்கூடாது, அப்பாவை தொந்தரவு பண்ணாம போய் விளையாடுன்னாரு. அதான் டியூஷன் சார் கிட்ட கேட்டேன் என்றான் விக்னேஷ். உங்க பேரன் என்னிடம், அவங்க என் அப்பாவுக்கும் அம்மா தானே சார், பெரியவங்களை மதிக்கணும், அன்பா இருக்கணும்னு சொல்லி தரீங்க, ஆனா அந்த புத்திமதி அறிவுரை சின்னவங்களுக்கு மட்டும்தானான்னு கேட்டாமா. எனக்கு பதில் சொல்ல தெரியல. பேரன் சார்பா உங்க மகன் கிட்ட பேசி பார்த்தேன். அதுக்கு அவர், வேண்டாம் சார், இவன் ஆசைப்படுறான்னு நான் அழைச்சிட்டு போக வீட்டில் பிரளயமே வந்துடும். ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம், எங்களுக்காக பாடுபட்டாங்க, அதே நினைச்சிட்டு இருந்தா என் வாழ்க்கை என்ன ஆகிறது? அவங்க காலம் முடிஞ்சாச்சு, எங்கேயோ நிம்மதியா வாழ வச்சுட்டு தானே இருக்கேன். சின்ன பையன் மறந்துடுவான், விடுங்க சார் என்றார். அதுக்கப்புறம் தான் விக்னேஷ் என்கிட்ட, சார் எனக்காக ஒரே ஒரு முறை பாட்டி கிட்ட அழைச்சிட்டு போங்க, நான் அவங்கள பார்க்கணும், வீட்டுல சொல்ல மாட்டேன் சார் என்றான். உங்க பேரனுக்காக அந்த பிஞ்சு மனம் ஏமாறக்கூடாதுன்னு அழைச்சிட்டு வந்தேமா என கூறினார் டியூசன் சார். பேரனை அருகில் உட்கார வைத்து அவன் கன்னத்தை அன்போடு வருடினாள் ஜெயம் பாட்டி. இந்த பாட்டிய பார்க்கணும்னு அவ்வளவு ஆசையா ராஜா? நீங்க எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க பாட்டி. இப்ப உங்களால பிரயோஜனம் இல்லாம இருக்கலாம், இருந்தாலும் நீங்க தானே அப்பாவுக்கு எல்லாமா இருந்திருப்பீங்க. இது ஏன் அவங்களுக்கு புரியல? நான் பெரியவனானதும் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன் பாட்டி. பேரனை கண்ணீருடன் அணைத்தவள் வாய் வலிக்க பேசினாள். நேரம் நிமிடமாய் கரைய, சரிம்மா நாங்க கிளம்புறோம், நேரம் ஆயிடுச்சு என்றார் டியூஷன் சார். ரொம்ப நன்றிங்க, பேரனை என் கண்ணில் காமிச்சிட்டீங்க, போதுங்கிற அளவு அவன் உருவத்தை மனதில் நிரப்பிக்கிட்டேன். இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும். இனி அவனை இங்கே கூட்டிட்டு வர வேண்டாம். கையெடுத்து கும்பிட்டாள் ஜெயம். புரியுதுமா, உங்களால் தேவையில்லாமல் மகன் குடும்பத்தில் பிரச்சனை வர வேண்டாம்னு நினைக்கிறீங்க. பயப்படாதீங்க, இனி அழைச்சிட்டு வரமாட்டேன். பேரனை கண்ணீருடன் பார்த்தவள், ராஜா தங்கம், இந்த பாட்டி சொன்னா கேப்பியா? சொல்லுங்க பாட்டி. நீ பெரியவனாகும் போது இந்த பாட்டி இருக்க மாட்டேன், ஆனா நீயாவது பெத்தவங்கள நினைச்சு பார்க்கணும். அம்மாவும் அப்பாவும் உன்மேல் எவ்வளவு அன்பும் பிரியமுமாக இருக்காங்க, உனக்காகவே வாழ்றாங்க. அவங்கள நீ நல்லபடியா பாத்துக்கிட்டாலே இந்த பாட்டிக்கு சந்தோஷம்பா. இந்த அன்பு மனசு நீரம் என்னைக்கும் காயக்கூடாது.
இதை மட்டும் நீ மறக்காமல் இருந்தால் போதும். இந்த பாட்டியின் ஆசி என்னைக்கும் உனக்கு இருக்கு. போயிட்டு வா ராஜா. கண் கலங்கியபடி போகும் பேரனை பார்த்து உருகினாள் ஜெயம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. திருமணம் ஆகி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் உறவை வலுப்படுத்த இதை கட்டாயம் கேளுங்கள். ஒரு நாள் மாலை சூரியன் மறைந்த போது இரவு என் கணவரின் எதிரே உணவு மேஜையில் அமர்ந்தேன். எங்களுக்கிடையே பேசப்படாத வார்த்தைகளால் நிறைந்த ஒரு வெறுமை இருந்தது. ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு இறுதியாக நாம் பேச வேண்டும் என்றேன். அவர் என்னை பார்த்தார். அவரது கண்கள் கவலையால் நிறைந்தன. நாம் பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் அதை சொன்னபோது என் குரல் நடுங்கியது. அவரது முகம் வாடியது. ஆனால் அவர் கோபப்படவில்லை. அவர் அதற்கு பதிலாக அமைதியாக ஏன் என்று கேட்டார். நான் விளக்க சிரமப்பட்டேன். இந்த பிரிவு வேறொரு நபரால் வந்தது அல்ல. அது கவனிக்கப்படாதது, பாராட்டப்படாதது மற்றும் இடைவெளி பற்றியது. அன்று இரவு அவர் வெளியே சோபாவில் படுத்துக் கொண்டார். எங்களது அறைக்குள் எனக்கு தூக்கம் வரவில்லை. நாங்கள் எப்படி, எதனால் இவ்வளவு தூரம் விலகிச் சென்றோம் என்று யோசித்தேன். மறுநாள் காலையில் எங்கள் டைவர்ஸ் பேப்பரை அவரிடம் கொடுத்தேன். அதை அவர் உற்று பார்த்தார். பின்பு கூறினார், என்ன நடந்தது என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். என்னால் அவருக்கு தெளிவான பதிலளிக்க முடியவில்லை. எனக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. ஆனால் நான் விலகிச் செல்வதில் உறுதியாக இருந்தேன். அன்று மாலையில் அவர் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். எங்கள் மகளின் பொருட்டு ஒரு மாதத்திற்கு பிரிவை ஒத்திவைக்க. அவளுக்கு ஒரு முக்கியமான நடன நிகழ்ச்சி வரவிருந்தது. அவளுடைய கவனத்தை அவர் கெடுக்க விரும்பவில்லை. நாங்கள் வழக்கம் போல ஒவ்வொரு மாலையும் இரவு உணவிற்கு பிறகு ஒன்றாக ஒரு சிறிய நடைப்பயணம் மேற்கொள்ளலாமா என்றும் அவர் கேட்டார். முதலில் நான் தயங்கினேன். என் சிறந்த தோழி என்னை எச்சரித்தார். அவர் காலத்தை கடத்த முயற்சிக்கிறார். ஆனால் எனக்குள் ஏதோ ஒன்று என்னை ஒப்புக்கொள்ள சொன்னது. முதல் நாள் மாலை நாங்கள் அரிதாகவே பேசினோம். அமைதியால் மூச்சு திணறியது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ஏதோ மாறத் தொடங்கியது. நாங்கள் பேச ஆரம்பித்தோம். பிரிவை பற்றி அல்ல, ஆனால் சில விஷயங்களை பற்றி. எங்கள் மகள், வானிலை, அவர் படித்துக் கொண்டிருந்த புத்தகம். கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு இடையேயான பதற்றம் தணிந்தது. முதல் வாரத்தின் முடிவில் எங்கள் நடைப்பயணங்களை நான் ஆவலுடன் எதிர்பார்க்க தொடங்கினேன். பல வருடங்களாக நான் கவனிக்காத விஷயங்களை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அவர் பேசும்போது சிரித்த விதம், எப்போதும் எனக்காக கதவை திறந்த விதம், என் சிறிய ஆச்சரியங்கள் மற்றும் விருப்பங்களை அவர் இன்னும் அறிந்திருப்பது. ஒரு மாலை நாங்கள் நடந்து செல்லும் போது அவர் என் கையை பிடித்தார். நான் தயங்கினேன். ஆனால் விலகவில்லை. நான் இதை தவறவிட்டேன் என்று அவர் அமைதியாக சொன்னார். நீண்ட காலத்திற்கு பிறகு முதல் முறையாக நானும் என்னை நானே ஒப்புக்கொண்டேன். நானும் அதை தவறவிட்டேன். மாதம் செல்ல செல்ல எங்கள் தொடர்பு ஆழமடைந்தது. நான் உணர்ந்த வெறுப்பும் தனிமையும் மங்கத் தொடங்கின. பிரச்சனை ஒருபோதும் அன்பில் பற்றாக்குறை அல்ல.
கவனமின்மை என்பதை நான் உணர்ந்தேன். ஒரு காலத்தில் எங்களை ஒன்றிணைத்த சிறிய தருணங்களை பாராட்டுவதை நாங்கள் நிறுத்திவிட்டோம். மாதத்தின் இறுதி நாளில், அதாவது கடைசி 30வது நாளில் நாங்கள் அமைதியாக நடந்தோம். நாங்கள் எங்கள் வீட்டு வாசலை அடைந்ததும் அவர் என்னை நோக்கி திரும்பி, நான் இனி பிரிந்து செல்ல விரும்பவில்லை என்றார். அவரது குரல் சீராக இருந்தது. ஆனால் அவரது கண்கள் பாதிப்பால் நிறைந்திருந்தன. இப்போது ஏன் நான் கேட்டேன். ஏனென்றால் நான் இறுதியாக இப்போது இந்த 30 நாட்களில் புரிந்து கொண்டேன். நான் உன்னை சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். இன்னும் கொஞ்சம் உனக்கு நேரம் கொடுத்திருக்க வேண்டும். நான் சரி செய்யக்கூடிய ஒன்றிற்காக உன்னை இழக்க விரும்பவில்லை. என் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. நானும் அதே குற்ற உணர்ச்சியில் தான் இருந்தேன். வாழ்க்கையின் அன்றாட தேவைகளும் ஓட்டமும் ஒரு காலத்தில் நாங்கள் நேசித்த அன்பை மறந்துவிட்டோம். அன்று இரவு நாங்கள் தாழ்வாரத்தில் அமர்ந்து காலை வரை பேசி முன்பு போல கைகளை பிடித்துக் கொண்டோம். எங்களிடம் எல்லாவற்றிற்கும் பதில் இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒன்று நிச்சயமாக தெரியும். நாங்கள் மீண்டும் அன்பான வாழ்க்கையை முயற்சிக்க விரும்பினோம். காதல் என்பது பிரம்மாண்டமான நடவடிக்கைகளை பற்றியது அல்ல, பெரிய பரிசு பொருட்களை பற்றியது அல்ல. அது அன்றாட தருணங்களில் சிறிய அன்பான செயல்களில் ஒருவரை ஒருவர் உண்மையிலேயே கவனித்து பார்த்து பாராட்டுவது, கண்களால் அவ்வப்போது கவிதை சொல்வது, சிறிய ஸ்பரிசங்களால் சிலிர்க்க வைப்பது. புரிந்து கொள்ளுங்கள் என் இனிய சகோதர சகோதரிகளே, இதை பகிர்ந்து கொண்டால் நீங்கள் ஒரு திருமண பந்தத்தை ஒருவருக்கு புரிய வைத்ததாய் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.